விரிவான செய்திகள். ஆந்திராவில் பள்ளத்தாக்கில் பேருந்து கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் 9 பேர் உயிரிழந்தனர். ஆந்திராவின் அல்லூரி சீதாராமராஜு மாவட்டத்தில் பயணிகள் 35 பேரை ஏற்றிக்கொண்டு சென்ற பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தாக்கில் கவிழ்ந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மீட்புப் படையினர் மற்றும் போலீசார் நீண்ட நேரமாக மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 9 பேர் உயிரிழந்தனர். மேலும் காயமடைந்த 20 பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டதில் சித்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பயணிகள் பத்ராச்சலம் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பள்ளத்தில் கவிழ்ந்தது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு பிரதமரின் தேசிய நிவாரண நிதியில் இருந்து நிவாரணமாக 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் வழங்கப்படும் என்று பிரதமர் அறிவித்துள்ளார்.